ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கண்ணகி கோயிலுக்கு போகிற பிளான் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு மற்றும் கேரளா அரசாங்கத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மற்றும் தமிழ்நாடு வனத்துறை, காவல்துறை மற்றும் மருத்துவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதோட முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வலர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்க இல்லாமல் அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாது. கண்ணகி கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகலாம், இன்னொன்று ஜீப்பில் போகலாம். பளியங்குடியிலேருந்து நீங்கள் நடந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 7 to 8 kilometers வரும். ஸோ நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா ஒரு 4 மணி நேரத்தில் 5 மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம், நீங்கள் நடக்கிறத பொறுத்து. இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா ஜீப்பில் போகிறது. ஜீப்பில் போகிறீங்க அப்படின்னா அது 10 கிலோமீட்டர்ஸ் வரும். ஜீப் போகிற வழியிலேயே கூட நடந்து போகலாம். நிறைய பேர் அந்த பக்கமும் நடந்து போவாங்க. ஸோ ஜீப்பில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் குமுளிலேருந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஜீப்பில் போகிறீங்கன்னா குமுளி போயிருங்க. இந்த plastic water bottle, plastic cover, தீப்பெட்டி, சரக்கு பாட்டில், லைட்ரு, சிகரெட்டு, ட்ரோனு இதெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வராதிங்க. கொண்டு வந்தீங்கன்னா பிடிங்கி வச்சுருவாங்க, அப்புறம் திருப்பி தர மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வராதிங்க. இந்தவங்க 0 மினிட்ஸ் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றதையும் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வியூ தெரியும் கொஞ்சம் ஏறினதுக்கு அப்புறமா. இந்த இடம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் 10 மினிட்ஸ் ஏறினதுக்கு அப்புறமா தான் அந்த வியூ உங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்கும். இல்லை ரொம்ப அடிவாரத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம போகிற தூரம் எவ்வளோ இருக்குன்றதையும் நான் சொல்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் டவர் தெரியுது இல்லையா, அதை பார்த்தீங்கன்னாலே அங்கே தான் கோயில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ். இந்த 20 மினிட்ஸ் நம்ம வந்துட்டோம். ஆக்சுவலாக அந்த இடத்துல தான் கோவில் இருக்குது. நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ தூரன்றதையும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் நம்ம போக வேண்டியது இருக்குது. 20 மினிட்ஸ்ல என்னடா அவ்வளோ தூரம் வந்துட்டோம்னு நினைக்காதீங்க. இந்த வியூ உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் 20 மினிட்ஸ் தான் வந்திருக்கீங்க, இன்னும் இவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தாங்க, இவங்க தான் நம்ம 20 மினிட்ஸ் வந்திருக்கோம். நீங்கள் நடந்து போகிறீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலாம் ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. நிறைய எடுத்துக்காதீங்க, 4 பேருக்கு சேர்த்து ஒரு கேன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்காரங்க இருப்பாங்க, அதே மாதிரி போலீஸ் இருப்பாங்க. அவங்க தண்ணி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு வழியே கிடையாது, நம்ம யாராவது கொடுத்தா தான் உண்டு. அதனால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிட்டு போங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு செமையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல், அந்த பக்கம் பெரிய பள்ளமே இருக்குது. அதனால ரொம்ப எட்ஜ் வரைக்கும் போகாதீங்க. இது வரைக்கும் நின்று நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணகி கோயிலுக்கு நீங்கள் ட்ரெக்கிங் தான் போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 2 மணிக்குள்ளே ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 2 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ட்ரெக்கிங் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால 2 மணிக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதோங்க இதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாறையை தாண்டுவீங்க. இந்த பாறையை தாண்டுனீங்க அப்படின்னா நீங்கள் 1.5 மணி நேரம் நடந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது மீடியமாக நடந்தீங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் இந்த பாறையை தாண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃப்ளாட் சர்ஃபேஸ் தாங்க. நீங்கள் பெருசாக ஏறணும் அப்படின்னு கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் ஏறி தான் வந்திருப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட் சர்ஃபேஸில் ஈஸியாக நடந்து போயிடலாம். இது வரைக்கும் ஸ்லோவாக வந்திருப்பாங்க, அதாவது ரொம்ப ஏத்தமாக இருந்து இல்லையா, அங்கெல்லாம் ஸ்லோவாக வந்திருப்பாங்க. இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸ் வந்தோடனே அவங்கவுங்க ஓடுவாங்க பாருங்க. ஏன்னா வேகமாக போய் சாமி பார்க்கணும் அப்படின்றதுக்கு ஓடுவாங்க. இது வரைக்கும் ஏறி வந்தவங்க எல்லாம் குச்சியெல்லாம் ஊனிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குச்சியெல்லாம் அப்படியே கையில் எடுத்துட்டு அசால்ட்டாக நடந்து போயிட்டே இருப்பாங்க. அங்கே கேன் கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அது 5 லிட்டர் கேனுங்க. 5 லிட்டர் can 4 பேருக்கு எடுத்துகிட்டு போகலாம் இல்லையா, அதனால மாற்றி மாற்றி நீங்கள் கொண்டு போயிருங்க. 5 பேரும் சேர்ந்து 5 கேன் வாங்கிடாதீங்க, ஏன்னா நிறைய பேருக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸில் நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னா இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குங்க. ரொம்ப க்ரீனரியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து கேரளாவுடைய பார்டர் கிட்ட வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த இடத்துல மழை ஜாஸ்தியாக கொட்டியிருக்கும்.
அந்த அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு மழை இருக்காது, அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா யானை வந்துட்டு போகுங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு நாளைக்கு மட்டும்தான் எல்லா அனிமல்ஸும் துரத்தி வச்சிருப்பாங்க. பட் லாஸ்ட் டைம் வந்து யானை வந்துச்சு, நாங்கள் பார்த்தோம். பட் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எல்லாமே கேர்ஃபுல்லாக போங்க. எல்லாமே இருப்பாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸ், பட் நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. இதோங்க அங்கே ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா டிபார்ட்மெண்ட்டோடைய செக் போஸ்ட். ஆக்சுவலாக நீங்கள் என்ன கொண்டு போனாலும் அங்கே செக் பண்ணுவாங்க. நீங்கள் டிஎஸ்எல்ஆர் கேமரா, ட்ரோன் இதெல்லாம் கொண்டு போனால் பிடிங்கி வச்சுப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் கொண்டு போயிடாதீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எந்த காரணத்துக்கு கொண்டு கொண்டு போகாதீங்க. லாஸ்ட் டைம் நான் கேமரா கொண்டு போனேன், என் கேமராவை பிடிங்கி வச்சுட்டு அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப கெஞ்சி கெஞ்சி தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால தான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், டிஎஸ்எல்ஆர் கேமராலாம் கொண்டு போயிடாதீங்க, கண்டிப்பாக பிடிங்கி வச்சுப்பாங்க. இந்த கேரளா செக் போஸ்ட் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாதி தூரம் வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். பாதி தூரம் அப்படின்ற மீன்ஸ் என்னன்னா நீங்கள் 2 ஹவர்ஸ் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் இல்லை 2.5 ஹவர்ஸ் நீங்கள் போயிடலாம், நீங்கள் நடக்கிறத பொறுத்து. அந்த மலையோட உச்சியில் நிற்கிறாங்க தெரியுங்களா, அங்கே தாங்க போகணும். அந்த இடத்துல போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அங்கே கோயில் கிடையாது. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். அந்த பீக் வரைக்கும் நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்கே தாங்க நமக்கு ஸ்டார்ட்டே ஆகும். அங்கேருந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஹில்லே இருக்குது. நம்ம போக வேண்டிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாட்ச் டவர் தான் நான் சொன்னேன். ஆக்சுவலாக நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா ஒரு வாட்ச் டவர் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த வாட்ச் டவர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அது இருக்கு பாருங்கள், அங்கே வரைக்கும் நம்ம போக வேண்டியது இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு மலை ஏறும், அதுதான் பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும். இதுதாங்க அந்த வாட்ச் டவர். இங்கே தான் நம்ம கோவில் இருக்குது, கண்ணகி கோவிலே அங்கே தான் இருக்குது. பீக்கில் நிற்கிறாங்கன்னு சொன்னேன் தெரியுமா, அதை பாருங்கள், அந்த பீக்கில் நிற்கிறாங்கன்னு சொன்னேன் தெரியுங்களா, அந்த இடத்துக்கு நம்ம இப்போ இங்கே வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏறி வந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறினீங்கன்னா அந்த பீக்குக்கு போயிடுவீங்க. ஆனால் இந்த இடத்துல இருந்துட்டு நான் இன்னொரு விஷயத்தை காமிக்கிறேன், அதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. போன முறை தான் அதை ஓப்பன் பண்ணாங்க, இந்த முறை எல்லாரையும் அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல, சரியாக தெரியல. பட் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ்லையோ இல்லாட்டி எதுலையோ ஒன்று நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம ஏறுவோம். நம்ம ஏறதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் பேர் ஏறிக்கிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க வழி, அதை ஏறிட்டு இருக்காங்க தெரியுதுங்களா. ஆனால் அது ரொம்ப நெட்டாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற மாதிரி இருக்கும். போன வாட்டியே பார்த்தீங்கன்னா லேடிஸ் யாரையுமே அலோவ் பண்ணல, வெறும் ஜென்ட்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணாங்க. பட் இந்த முறை எப்படி அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்றது எனக்கு சரியாக தெரியல. நாம இப்போ போயிட்டு இருக்க வழியை பார்க்கலாம் வாங்க. இதோங்க அந்த மலை தாங்க ஏறணும். அந்த நெட்டு தாங்க ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம், பெரிய ஒரு மலை. வந்து பார்த்தவங்க எல்லாருமே கொஞ்சம் பார்த்துட்டு பயந்துருவாங்க, ஐயோ என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி பயந்துருவாங்க. ஆனால் கொஞ்சம் பயப்படாதீங்க, கொஞ்சம் நெட்டாக தான் இருக்கும். பட் எல்லாரும் ஏறுவாங்க, கூடயே நீங்கள் அப்படியே பொறுமையாக ஏறிடுங்க. அந்த மலையை ஏறுனீங்க இல்லையா, ஏறி இப்போ கீழே இறங்கி திருப்பி நீங்கள் ஏறணும். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இங்கே இறங்கிட்டு இருக்கீங்க, இப்போ இறங்கி அந்த பீக்குக்கு மேலே ஏறணும். ஸோ அந்த இறங்குறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்லோவாக இறங்குனீங்க அப்படின்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்க. அதனால கொஞ்சம் வேகமாக அப்படியே ஓடிடுங்க. அதாவது என்ன அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களால் ஓடி போய் கண்ட்ரோலோட நிற்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓடிடுங்க. அப்படி என்னால் கண்ட்ரோல் இல்லை, என்னால் பிரேக் பிடிக்க முடியலடா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா விவேக், அது மாதிரி போய் விழுந்துடாதீங்க, கண்டிப்பாக விழுந்துருவீங்க அது மாதிரி ஓடினீங்கன்னா. ஸோ கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்படியே ஓடிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டைம் உங்களுக்கு சேவ் ஆகும். உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் குழந்தைங்க வந்து நடப்பாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா கூட்டு போங்க. தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இங்கேயே வந்து நடந்து போகாதீங்க, ஏன்னா ரொம்ப கஷ்டம், தூக்கிட்டு போக முடியாது, பயந்துருவீங்க, நீங்களே பயந்துருவீங்க. ஸோ குழந்தைய தூக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பயம் வந்துடும். இல்லை நான் குழந்தைய கூட்டு போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஜீப்பில் கூட்டு போங்க. ஜீப்பில் கூட்டு போனாலும் டஸ்ட்டு ஜாஸ்தி வரும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பளியங்குடி இருக்கு இல்லையா, அடிவாரம், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எல்லாமே கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா செக் போஸ்ட்டில் தான் தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி அங்கே மெடிக்கேஷன்ஸ் வச்சிருப்பாங்க. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட கோயில் தான் போகணும். இந்த இடம் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் பள்ளத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 மணி நேரம் நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னும் ஒரு 1 மணி நேரத்தில் நீங்கள் போயிடலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக நடந்தீங்கன்னா அந்த பீக் ஏறிட்டீங்கன்னா உங்களை முடிஞ்சிச்சு, ஈஸியாக போயிட முடியும். இந்த பீக் தான் நம்ம அப்படியே இறங்கி வந்தோம். இந்த இறங்கி வந்துட்டு அடுத்த பீக்கில் ஏறிட்டேன். ஏறிட்டு அங்கிருந்து நான் இறங்கி வந்த இடத்த தான் பார்க்குறேன். இப்போ ஆக்சுவலாக அந்த இடம் தெரியுது இல்லையா, அந்த மலை வந்து நம்ம இறங்கி வந்த இடம். இங்கிருந்து நீங்கள் வந்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் நிற்கிற டைரக்ஷன்லேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பம், அந்த theni, அந்த பளியங்குடி இதோடைய வியூ வந்து ரொம்ப அழகாகவே தெரியும். இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறிட்டேன். அந்த ஏறிட்டு இப்போ அந்த மலை நான் இறங்கி வந்த மலையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டியாக தெரியும். ரொம்ப அழகாகவே இருந்தது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. அதனால் நீங்கள் ஏறுறீங்க அப்படின்னா திரும்பி பார்த்துட்டே போங்க. ஐயோ திரும்பி பார்த்தா பயந்துடுவனே அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. திரும்பி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டே போங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஏறத்துடைய கஷ்டம் தெரியாது. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. இந்த இது வரைக்கும் வந்துட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறிட்டேன் அப்படின்னா அந்த பீக்கை நான் கண்டிப்பாக ஏறி முடிச்சிருவேன். ஏறி முடிச்சதுக்கப்புறமா நான் அந்த வியூ பார்க்கலாம். ஆக்சுவலாக எந்த வியூ அப்படின்னா இது வரைக்கும் நான் ஏறி வந்த இடத்தங்க. இந்த இடம் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் 3.5 மணி நேரங்க. 3.5 மணி நேரத்தில் நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஏறி வந்த இடத்த பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சின்ன பீக்கை தான் நான் ஏறிட்டு இவ்வளோ பெரிய மலை மேலே ஏறி வந்திருக்கேன். அதனால் நீங்கள் இதெல்லாம் திரும்பி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் வீடியோ எடுத்துகிட்டு போங்க. இதோங்க அந்த டவர் தெரியுதா சின்னதா, அங்கே கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம் கோயில்கிட்ட. கொஞ்சம் வேகமாக நடந்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் போயிடலாங்க. கொஞ்சம் பொறுமையாக நடந்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் போயிடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரளாவோட வியூ சூப்பராக தெரியுங்க. இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிருங்க. கீழே ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. இங்கேருந்து அப்படியே சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் இங்கே உட்காந்து கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. அப்படியே ஃபுல்லாக இந்த பக்கமும் தெரியும், அந்த பக்கமும் தெரியும். நீங்கள் ஒரு பீக்கில் இருப்பீங்க. அதனால் இங்கேருந்து நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய ஃபோட்டோஸ் எடுங்க, நிறைய வீடியோஸ் எடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு மொபைல் சிக்னல் கிடைக்கும். அதனால் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஃபோன்லாம் பேசிட்டு போங்க. யார் யாருக்கு ஃபோன் பண்ணுமோ ஃபோன் பண்ணிவிடுங்க. அந்த சேலஞ்சிங் பீக்கை ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜீப் போகிற வழியில தான் கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. அந்த டவர் தெரியுது இல்லையா, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீப் போகிற வழியில தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ டஸ்ட்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போங்க. அந்த மலை சரிவு தெரியுது இல்லையா, அந்த சரிவில் தாங்க ஏறி வரணும். அது ரொம்ப நெட்டாக இருக்கும். நம்ம இப்போ ஏறினதை விட ரொம்ப நெட்டாக இருக்கும். அதனால தான் அந்த பக்கம் லேடிஸ்லாம் அலோவ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த முறை எப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த கயிறு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்து, அந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சிருக்காங்க. சேஃபாக போங்க, சேஃப்டி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம கூட வரவங்களே நம்ம சேஃபாக பார்த்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வாங்க. இதோங்க ஃபைனல் நம்ம டவர் கிட்ட வந்துட்டோம். அந்த டவர் கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே தான் கோவில் இருக்குன்றதை நான் சொன்னேன். இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட ஜீப் நிற்கோங்க. இந்த ஜீப் வந்து பார்த்தீங்கன்னா வரதும் போகிறதும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஆயிரும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பிளான் பண்ணிட்டு வாங்க. வரும்போது நம்ம ஏறி நடந்து வந்தோம் இல்லையா, இறங்கும் போது நாங்கள் ஜீப்பில் தாங்க போவோம். இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் 4 ஹவர்ஸ் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நார்மலாக நடந்து வந்தீங்க அப்படின்னா, ஸ்லோவாக வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
நாங்கள் ஜீப்பில் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 150 ருபீஸ் பர் ஹெட் வாங்கினாங்க. இந்த முறை எவ்வளோ வாங்குறாங்கன்றது தெரியல. கண்டிப்பாக 200 இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய மெடிக்கேஷன் சென்டர்ஸ் இருக்கும், டாக்டர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் என்ன மருந்து வேணாலும் வாங்கிக்கலாம். கால் வலிக்கு மருந்து வாங்கிக்கலாம், தலை வலிக்கு மருந்து வாங்கிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக போய் கேட்டு வாங்கிக்கோங்க. கேட்காம இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிரும். கண்டிப்பாக போயிட்டு கேட்டு என்ன இருக்கோ அதை சொல்லி வாங்கிட்டு வாங்க. எல்லாமே ஃப்ரீ தான். இந்த ஒன் டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, கேரளா கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஆம்புலன்ஸ் முத கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. எல்லாமே நம்ம சேஃப்டிக்காக தான். இதோங்க ஒரு வழியாக வந்து நான் கியூவில் நின்றுட்டேன். ஆனால் கியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஏன்னா ஜீப்பில் வர கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நடந்து வர கூட்டத்தை விட ஜீப்பில் வர கூட்டம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் கியூவில் போய் நின்றுடுங்க போன உடனே. இங்கே ரெண்டு கோவில் இருக்குங்க. நீங்கள் கியூவில் நின்று வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் கேரளா கோவிலை பார்ப்பீங்க. அதுக்கப்புறமா அதே கியூ கண்டினியூ ஆகும். அது வந்து தமிழ்நாடுனுடைய கோவிலை பார்ப்பீங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவில். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, ஆக்சுவலாக அதுதான் சிவன் கோவில். அதுக்கப்புறமா தான் இந்த இடத்துல கண்ணகி சிலையை வச்சு வழிபட்டாங்க. இப்போ கண்ணகி கோவிலாகவே அது ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் தான் அந்த இடத்துல இருக்குது. இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா சாமியும் பார்த்துட்டு வந்துருங்க. அதாவது கேரளா சாமியும் பார்த்துருங்க, அதே மாதிரி தமிழ்நாடு சாமியும் பார்த்துருங்க, அதே மாதிரி சிவனையும் பார்த்துருங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வர போறீங்க, அதுக்கப்புறம் வருவீங்களா அப்படின்றது டவுட்டாக இருக்கும். அதனால எல்லா சாமியும் பார்த்துட்டு வந்துருங்க. எல்லா சாமியும் பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிட்டு வந்துருங்க. எல்லாம் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இதோங்க நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஜீப்பில் கிளம்பிட்டோம். ஜீப்பில் கிளம்பி கீழே வந்துட்டோம்னா எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுக்காக நான் கீழே வந்துட்டோம். நீங்கள் கண்ணகி கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா அந்த கண்ணகி கோயில் ஒட்டி என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது நான் சொல்கிறேன். நீங்கள் போனீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுருளி அருவி, ஆக்சுவலாக சுருளி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும், ஒரு சில டைமில் தண்ணி இருக்காது, ஒரு சில டைமில் ஹெவியாக தண்ணி இருக்கும். அப்போ அலோவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கம்பம்லேருந்து பார்த்தீங்கன்னா மினி பஸ்ஸே இருக்குது. சுருளி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸே போகும். அந்த பஸ் எங்கே நிற்கும்னு சொல்லி கேட்டு நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி வந்துட்டீங்க அப்படின்னா அழகாக என்ஜாய் பண்ணிட்டு போக முடியும். பஸ்ஸை விட்டு இறங்கணும் தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வெஹிக்கிள் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோடிலிங்கம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுருளி ஃபால்ஸுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நான் லொக்கேஷன்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா போயிட்டு வாங்க, அப்படி இல்லாட்டி இதை விட்டுடுங்க. முதல்ல ஒருத்தர் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு கோடிலிங்கம் இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி, கோடிலிங்கம்னா என்ன இருக்க போகுது அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். உள்ளே போனதுக்கப்புறம் தாங்க தெரியுது எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சிவலிங்கம் வச்சிருக்காங்க, நிறைய சிலைகளும் இருக்குது. நீங்கள் அது எல்லாமே நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் இதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்காக தான் நான் இதை போட்டேன். இல்லாட்டி நான் இந்த இதுவை போட்டிருக்க மாட்டேன். கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்துக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலை வச்சுருக்காங்க. அதாவது என்னென்னா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய சிலையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அம்மன் சிலையும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது நமக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வெளியே கிளம்பி வந்துட்டோம். வெளியே கிளம்பி வந்துட்டு அடுத்தது வேறு இடத்துக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணோம். அது என்ன இடம் பார்த்தீங்கன்னா தேக்கடி. தேக்கடியும் போய் நல்லா சுற்றி பார்த்தோம் நாங்கள். அதுக்கு முன்னாடி இந்த திராட்சை தோட்டம் இருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சுருளி ஃபால்ஸுக்கு போகிற வழியிலே இருக்குது. இதையும் நீங்கள் அந்த பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா இறங்கி நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அடுத்ததாக தேக்கடிங்க. நிறைய பேர் குழந்தைங்க எல்லாமே ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணி போவாங்க. ஆக்சுவலாக இதில் போகிறது ரொம்ப சேஃப் வேணும் நமக்கு. ஏன்னா ஒரு தடவை கொஞ்சம் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதனால் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உட்காருனா உட்காந்துருங்க, எழுந்து வான்னு சொன்னால் எழுந்து போயிருங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் சேஃபாக போய்ட்டு சேஃபாக வர முடியும். நாங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு இந்த காட்டு மாடு தான், அதாவது பைசன்ஸ் மட்டும் தான் கண்ணில் பட்டுது.
அந்த கேமராவில் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருந்துச்சு இந்த பைசன்ஸ் எல்லாமே. நானும் நிறைய முறை தேக்கடி போயிருக்கேங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு இந்த காட்டு மாடை தவிர வேறு எதுவும் கண்ணில் பட்டதே கிடையாது. நிறைய பேர் எலிஃபென்ட் பார்த்துருக்காங்க, டைகர் பார்த்துருக்காங்க, லெப்பர்ட் பார்த்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு வேறு எதுவுமே கண்ணில் பட்டது கிடையாது. நான் போனப்போ எல்லாமே எனக்கு வெறும் காட்டு மாடு மட்டும்தான் கண்ணில் படுது. அது என்னன்னு தெரியல எனக்கு ஒரு கொடுப்பனை. அது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே நிறைய இருக்குங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிட்டு நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. முன்னாடி ப்ரீ புக்கிங் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாருங்கள், வெப்சைட்ஸ்லேயே எல்லாத்தையுமே போட்டு வச்சிருக்காங்க. கேரளா டிபார்ட்மெண்ட் அவ்வளோ அழகாக தேக்கடியிலே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க.
பண்ணுறாங்க.
ஐலாண்ட் ஸ்டேலாம் கூட இருக்குது. நீங்கள் அங்கே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயே ப்ரீ புக்கிங் பண்ணால் தான் உண்டு. அதேமாதிரி சாட்டர்டே சண்டேனா ஒரு ரேட்டு, வீக் டேஸ்னால் ஒரு ரேட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பம்லங்க. கம்பம்ல ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் தான் இந்த மாதிரியான வழிபாடுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிறைய ஊர்லேருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி. அதாவது என்னென்னா அப்படியே பேட்ச் பேட்சாக வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒருத்தர் வராங்க, அடுத்தது ஒருத்தர் வராங்க, அடுத்தது வராங்க. அது மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Kannagi கோயிலுக்கு போயிட்டு வாங்க. Thank you.